நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடும் பதற்றம், ஒரு போர் பதற்றம் அப்படின்னு சொல்லலாம். எல்லையில, அதுவும் பாகிஸ்தானோட எல்லையில இப்போ பதினஞ்சாயிரம் வீரர்கள் வந்து குவிச்சிருக்காங்க. இதனால கடும் பீதியில பாகிஸ்தான் இருப்பதாக சொல்லப்படுது. இதை பற்றிய சுவாரஸ்யமான லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல வங்கதேசத்துக்கு சவால் விட்டுருக்காங்க. ஒரு கடுமையான பதிலடியை கொடுத்து தொலைச்சு புடுவேன் தொலைச்சு அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு மிரட்டல் ஒன்றையும் விடுத்திருக்காங்க. இதை கண்டு இப்போ வங்கதேசம் வந்து ஆடி போயிருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல China எடுத்த ஒரு திடீர் முடிவுனால India வுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக வங்கதேசமும் ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே சமீப காலமாக பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனையினால இரண்டு நாடுகளுமே ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளும் சூழல்ல தான் தற்போது பதற்றம் அதிகரிச்சிருக்கு. ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்கள் பாகிஸ்தானுடைய எல்லை இருக்கு இல்லையா, அங்கே வந்து திடீரென பதினஞ்சாயிரம் படை வீரர்கள் வந்து குவிச்சிருக்காங்க. இதனால இங்க பாத்தீங்கன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கசிஞ்சிருக்கு. இப்போ யுக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்துட்டு வர்றாங்க. இன்னும் இரண்டு மாதங்கள்ல வந்து இந்த போர் வந்து மூணாவது வருஷத்தை வந்து எட்ட போகுது. அதே போல மத்திய கிழக்குல பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தின் மேல காசா மீது, அதாவது இஸ்ரேல் வந்து போர் புரிஞ்சுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் கூட ஈரான், லெபனான் அப்படிங்கிற நாடுகளுமே மோதிட்டு தான் வர்றாங்க. இந்த நிலையில தான் தற்போது அண்டை நாடுகளாக இருக்கும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே இந்த போர் பதற்றம் இப்போ அதிகரிச்சிருக்கு. பாகிஸ்தான் நிலையில ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்கள் பதினஞ்சாயிரம் படை வீரர்களை குவிச்சிட்டு வர்றதுதான் இப்போ பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தானுடைய அடி வயிற்றையே கலக்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆப்கானிஸ்தான்ல மக்களாட்சியை கவிழ்த்து தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினாங்க. தாலிபான்களை உலக நாடுகள் யாரும் அங்கீகரிக்கல. ஆனா முதல் முதலாக பாகிஸ்தான் தான் ஆதரவு தெரிவிச்சு அங்கீகரிச்சாங்க. இப்படி நட்பாக இருந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே தற்போது விரிசல் ஏற்பட்டிருக்கு. சமீப காலமாக இரண்டு நாடுகள் இடையே பயங்கர மோதல் நடந்துட்டு வருது. எல்லை தாண்டி ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதல்ல பாகிஸ்தானை சேர்ந்தவங்க பலியாகியிருக்காங்க. இந்த தாக்குதலை டிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற தெக்ரி தலிபான் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்தவங்க நடத்தியதாக சொல்லப்படுது. இந்த அமைப்புடைய நோக்கம் என்ன அப்படின்னா பாகிஸ்தான்லையும் தலிபான்களுடைய ஆட்சியை நிறுவுறது தான். இதனாலதான் அடிக்கடி இந்த டிடிபி அமைப்பினர் பாகிஸ்தான் மேல சரமாரி தாக்குதலை நடத்துவாங்க. அந்த வகையில தான் சமீபத்துல நடத்திய தாக்குதல்ல பாகிஸ்தான் மற்றும் China வை சேர்ந்தவங்க பலியாயிருக்காங்க. இதனால டிடிபி அமைப்பு மீது பாகிஸ்தான் வந்து கடும் கோபம் அடைஞ்சாங்க. இதனை அடுத்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி பாகிஸ்தான் கடுமையான பதிலடி தாக்குதலை தொடங்குச்சு. அதாவது தெக்ரி தலிபான் அமைப்பினர் இருக்காங்களே, இவங்களுடைய முகாம்கள் மேல குறி வச்சு பாகிஸ்தான் வான்வெளி தாக்குதல் ஒண்ணு நடத்துச்சு. அதன்படிதான் பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் ஆப்கானிஸ்தானுடைய வான்வெளி எல்லையில பறந்து தாக்குதல் நடத்துச்சு. பக்டிகா மாகாணம் பர்மால் மாவட்டத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல மொத்தம் வந்து இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னும் இந்த தாக்குதலை ஆப்கானிஸ்தான்ல ஆட்சி செய்யும் தாலிபான்கள் கடுமையாக கண்டிச்சாங்க.
மேலும் கடுமையான பதிலடி தாக்குதல் வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு தாலிபான்கள் நேற்றைய தினம் தான் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் உடனடியாக அதிரடியாக தாலிபான்கள் வந்து தங்களுடைய வீரர்களை கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் போர் வீரர்களை பாகிஸ்தானுடைய எல்லையை நோக்கி அனுப்பியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா மிர் அலி அப்படிங்கிற ஒரு எல்லை பகுதி இருக்கு. இந்த எல்லை பகுதி அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடைய பாக்துனிக்வா அப்படிங்கிற மாகாணத்தை சேர்ந்தது. இந்த நிலையில தான் தாலிபான்கள் பதினஞ்சாயிரம் படை வீரர்களை மிர் அலி எல்லையில குவிச்சிட்டு வர்றாங்க. இதனால அங்கே போர் பதற்றம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னதாக தாலிபான்கள் ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல்ல இருக்கும் பாகிஸ்தானுடைய தூதரக அதிகாரிகள் அழைச்சு இந்த தாக்குதலுக்கு வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது அடுத்த கட்டமாக தாலிபான்கள் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில படை வீரர்களை குவிச்சிட்டு வர்றாங்க. இதற்கு பதிலடியாக எல்லையில பாகிஸ்தான் ராணுவமும் தீவிர கண்காணிப்பை தொடங்கி இருக்கு அப்படின்னும் இது இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ போர் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆப்கானிஸ்தான் வந்து எப்ப வேண்டுமானாலும் பாகிஸ்தான் உள்ள புகுந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பதிலடியாக பாகிஸ்தானும் தன்னுடைய போர் விமானங்களையும் வான்வெளி தாக்குதல் மூலமாக ஆப்கானிஸ்தான் வீரர்கள் மேல வந்து தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பாகிஸ்தான் வந்து தாக்குதலை நடத்தினாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய போராக வெடிக்கும். இது மட்டும் இல்லாம உலக நாடுகளுக்கிடையே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்பும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பாகிஸ்தான் என்ன செய்ய போறாங்க, ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரியான பதிலடி தாக்குதலை நடத்த போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம வரும் வீடியோல தெரிஞ்சு கொள்ளலாம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக வங்கதேசத்துக்கு ரஷ்யா வந்து சவால் விட்டுருக்காங்க. வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அமைஞ்சதிலிருந்து அந்த நாடு நம் நாட்டுடன் மோதல் போக்க கடைபிடிச்சிட்டு வருது. இதன் அடுத்த கட்டமாக இப்போ இன்னொரு ஒரு பொருளையை ஒண்ண கிளப்பி விட்டுருக்கு வங்கதேசம். வங்கதேசம் அப்படின்னா முகமது யூனிஸ் தலைமையிலான அரசு. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஷேக் ஹசீனா குடும்பத்தோட சேர்ந்து அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி முகமது யூனிஸ் தலைமையிலான அரசு ரஷ்ய அரசு நிறுவனம் மேல பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில தான் கடுமையான பதிலடி ஒண்ண ரஷ்யா வந்து கொடுத்திருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க நண்பர்களே. நமக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே நல்ல உறவு இருந்துச்சு. ஆனா இந்த உறவு கடந்த ஆகஸ்ட் மாதத்தோட முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது ஷேக் ஹசீனா அவர்கள் நம்முடைய நாட்டில் இருக்கிறாரு. வங்கதேசத்துல இப்போ முகமது யூனிஸ் வந்து தலைமை பொறுப்பேற்றிருக்கிறாரு. இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கிறோம். அவர் பதவியேற்ற உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும் இந்துக்களுக்கு, சிறுபான்மையினருக்கு வந்து பாதுகாப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே இருக்கும் இந்துக்கள் மேலையும் கோவில்கள் மேலையும் தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு வருது. இது மட்டும் இல்லாம முகமது யூனிஸ் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சமீபத்துல எல்லையில வந்து ட்ரோன் கண்காணிப்பு, நமக்கு எதிரான பாகிஸ்தான் China கூட நெருக்கம் காட்டுறது அப்படின்னு பல வேலைகள்ல முகமது யூனிஸ் வந்து செயல்பட்டுட்டு வர்றாரு. இது எல்லாத்துக்கும் மேலாக பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக இருந்த வங்கதேசத்தை தனி நாடாக உருவாக்க நம்முடைய ராணுவம் தான் பாகிஸ்தான் வீரர்களோட சண்டையிட்டு சரணடைய வச்சு மிகப்பெரிய அளவுல உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல புதிய நாடாக வங்கதேசம் உருவாச்சு. இந்த வரலாற்றை மறப்பதிலையும் மறைப்பதிலையும் வங்கதேசத்துடைய யூனிஸ் அரசு வந்து உறுதியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி தொடர்ந்து நம் நாட்டுடன் வங்கதேசம் வந்து மோதலை கடைபிடிச்சிட்டு வருது. இதுக்கு நம்முடைய நாடும் உரிய முறையில வங்கதேசத்துக்கு வந்து தக்க பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் முகமது யூனிஸ் அரசு ரஷ்ய நாட்டு அரசு நிறுவனம் மீது அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு வந்து ஊழல் புகாரை சுமத்தி இருக்கு.
இதனால ரஷ்யா வந்து மிகப்பெரிய அளவுல கோபம் அடைஞ்சு முகமது யூனிஸ் தலைமையிலான வங்கதேச இடைக்கால அரசை கடுமையாக சாடியிருக்காங்க. நீதிமன்றத்துல பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சவால் விடுத்திருக்காங்க. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா, வங்கதேசத்துல புதிதாக பாத்தீங்கன்னா ரூப்பூர் அணுமின் நிலையம் கட்டும் பணி வந்து தொடங்கி நடந்துட்டு வருது. இந்த அணுமின் நிலையம் அப்படிங்கிறது தலைநகர் டாக்காவிலிருந்து வடமேற்குல நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் பாப்னா மாவட்டத்துல பத்மா நதிக்கரையில வந்து இஸ்வர்தி உபாசிலாவில் அமைக்கப்பட்டுட்டு வருது. இந்த பணிகள் வந்து இன்னும் முழுமையா முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அணுமின் நிலையத்துடைய முதல் இரண்டு யூனிட்டுகளை அடுத்த ஆண்டு செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வரும் வகையில பணிகள் வந்து தீவிரமாக நடந்துட்டு வருது. இந்த அணுமின் நிலைய பணிகள் வந்து முழுவதுமாக முடிஞ்சு செயல்பாட்டுக்கு வரும்போது வருஷத்துக்கு பதினாறு பில்லியன், அதாவது ஒரு பில்லியன் அப்படிங்கிறது நூறு கோடி அப்படின்னு சொல்லணும், அந்த அளவுக்கு பதினாறு பில்லியன் யூனிட் அளவுக்கு மின்சாரம் வந்து தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அணுமின் நிலையத்துல ரியாக்டர் மற்றும் முக்கிய உள்கட்டமைப்புகளை மேற்கொள்ளும் பணியை ரஷ்ய நாட்டு நிறுவனம் வந்து மேற்கொண்டுட்டு வர்றாங்க. அதாவது ரஷ்ய அரசுக்கு சொந்தமான அணு கழகமான ரோஸ்டமன் இன்ஜினியரிங் பிரிவு அட்மேனர் கோமாஸ் அப்படிங்கிற சார்பில் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் வங்கதேச இடைக்கால அரசு வந்து பகிரங்கமாக ரஷ்ய அரசு நிறுவனத்தின் மேல குற்றம் சாட்டியிருக்காங்க. இது தொடர்பாக வங்கதேசத்துடைய ஊழல் தடுப்பு ஆணையம் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரூப்பூர் அணுமின் நிலைய திட்டத்துல ஊழல் நடந்திருக்கு. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, அவருடைய மகன் சஜிப் வாஜித் மற்றும் அவருடைய சகோதரி மகளும் பிரிட்டனுடைய எம்பியுமான துலிப் சித்திக் ஆகியோர் மலேசியாவில் இருக்கும் வெளிநாட்டு வங்கி கணக்குக்கு தொள்ளாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர்களை அனுப்பியிருக்காங்க. மேலும் உள் விசாரணை அணு உலை கட்ட தொடங்கிய ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு முதல் இதுவரைக்கும் அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை ரஷ்யாவுடைய அணுக்கழகமான ரோஸ்டம் வந்து முற்றிலுமாக மறுத்திருக்காங்க. இது பற்றி ரோஸ்டம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரூப்பூர் அணுமின் திட்டம் அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் திட்டமாகும். இந்த திட்டத்துல வெளிப்படைத்தன்மை வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கு. இதனால நீதிமன்றத்துல வழக்கை எதிர்கொள்ளவும் தயாராக நாங்க இருக்கிறோம். வங்கதேச இடைக்கால அரசுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ரோஸ்டமுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில இருக்கு. ஏன் அப்படின்னா அனைத்து திட்டங்கள் குறித்த பாலிசிகளும் திறந்த வெளியில வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதே போல அணுமின் நிலையத்துக்கான பொருட்களுடைய கொள்முதல்ல வெளிப்படைத்தன்மை வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கு. எக்ஸ்டர்னல் ஆடிட்டும் அடிக்கடி மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக இந்த விவகாரத்தை நீதிமன்றத்தில் நாங்க பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்னு ரஷ்யாவுடைய ரோஸ்டம் வந்து அதிரடியாக தெரிவிச்சிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் தற்போது இன்னொரு கேள்வி எழுந்திருக்கு. அதாவது ரூப்பூர் அணுமின் நிலைய பணிகள் வந்து முழுவதுமாக முடியாத நிலையில இந்த குற்றச்சாட்டுனால அந்த பணியை ஒப்பந்தப்படி ரஷ்யா தொடருமா அல்லது பாதியிலேயே வந்து வெளியேறி முகமது யூனிஸ் அரசுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ள ரோஸ்டம் அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய அரசு நிர்வகிக்கும் அமைப்பாகும். இதன் காரணமாக தான் இந்த விவகாரத்துல ரஷ்யாவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எப்படி இருக்கும், என்னவாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. தொடர்ந்து India வை சீன்ற மாதிரியே ரஷ்யாவையும் சீண்டிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுப்பார். இங்கிருந்து வெளியேறி வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு முகமது யூனிஸுக்கு சரியான ஒரு சம்மட்டி அடியை கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, திபேத்தில் இருக்கும் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை எழுப்புறதுக்கு China வந்து தற்போது ஒப்புதல் அளிச்சிருக்கு.
இந்த தகவல் வெளியானதும் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய குடைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. சீனாவுடைய இந்த திட்டம் வந்து India, வங்கதேசம் ஆகிய நாடுகளுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மபுத்திரா நதி அருணாச்சல பிரதேசம் வழியாக இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்கதேசத்தின் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடா கடல்ல கலக்கும். இது உலகின் மிக நீண்ட நதிகள்ல ஒண்ணு. திபெத் பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும் சீனா பிரம்மபுத்திரா தண்ணீரை வறட்சியான பகுதிகளுக்கு திருப்பிவிடும். இந்த திட்டங்களை ஏற்கனவே செயல்படுத்திட்டும் வர்றாங்க. இதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய அணையை பிரம்மபுத்திராவின் குறுக்கே வந்து கட்டுறதுக்கு சீனா திட்டமிட்டு இருந்துச்சு. இதன் மூலமாக உலகின் மிகப்பெரிய நீர்மின் திட்டத்தை செயல்படுத்தவும் ஏற்பாடு செஞ்சாங்க. இதனையடுத்து திபேத்தில் இருக்கும் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை எழுப்ப சீனா தற்போது ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதே போல இன்னொரு பக்கம் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கும் பிரம்மபுத்திரா மேல India வந்து இன்னொரு அணையை வந்து கட்டுறாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தை செயல்படுத்த நூத்தி முப்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து செலவாகும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. சீனாவுடைய இந்த முடிவு பிரம்மபுத்திரா நதியை நம்பியிருக்கும் India, வங்கதேசம் ஆகிய நாடுகளுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. புதிய அணையை கட்டுறது மூலமாக உள்நாட்டுடைய பாதுகாப்பு மற்றும் நீர்வளத்தை பயன்படுத்தும் வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மபுத்திரா நதி பாயும் நாடுகளான India, வங்கதேசம் ஆகியவற்றுக்கு செல்லும் நீரை தடுத்து நிறுத்தும் போது சர்வதேச பிரச்சனையாக மாறலாம். பிரம்மபுத்திரா நதி நீரை நம்பியிருக்கும் நாடுகளுடைய நலனுக்கு முன்னுரிமை அளித்து செயல்பட வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே சீன அரசிடம் இந்திய அரசு சார்பாக பல முறை வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. இருந்தாலும் இப்போது சீனா இந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலிருந்து சீனா சார்பாக திபேத்தில் பதினஞ்சாயிரம் கோடி டாலர் மதிப்புல ஜாங்மு நீர்மின் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. இது தவிர டாகு, ஜீக்ஸ், ஜியாஜா ஆகிய பகுதிகளிலையும் அணைகளை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்ட சீனா வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறது. இந்தியாவுக்கு கொஞ்சம் தலைவலியாக மாறி இருக்கு. அதனால இனி வரும் நாட்கள்ல India வந்து என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க, சீனாவுக்கு ஆபத்து விளைவிக்கும் விதமாக India வந்து என்ன மாதிரியான பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னும், அதே போல இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஆபத்துகள் வரப்போகுது அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இந்த அணை கட்டுற மூலமாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே மீண்டும் மோதல் போக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ நாம இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.